தற்காலிகமாக இதனை பாவிப்பதற்கு தான் நாங்கள் அனுமதி வழங்கியிருந்தோம் என்று சொன்னால், ஆனால் இங்கு பார்க்கும் பொழுது இங்கு நிரந்தர கட்டுமானங்கள் எந்த விதமான சுற்றுச்சூழல் சட்ட திட்டங்களுக்கும் அமைவு இல்லாமல் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இதனை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. தற்பொழுது நாங்கள் இருப்பது திருகோணமலையின் உட்துறைமுக வீதியில் இருக்கின்ற எலிபென்ட் ஹவுஸ் ஜெட்டி என்கின்ற இந்த இந்த பிரதேசத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
திருகோணமலை உட்துறைமுக வீதியில் சட்டவிரோதமான முறையில் கரையோரமாக கட்டுமான பணிகள் முன்னெடுத்து வருவதாக கிழக்கு மக்கள் குரல்கள் அமைப்பின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் அருண் ஹேமச்சந்திர குற்றம் சுமத்தியுள்ளார்.
அதாவது நமக்கு தெரியும், கடந்த காலங்களில் கடல் வழி போக்குவரத்திற்காக பல்வேறு தரப்பட்ட சேவைகளை செய்த அந்த ஜெட்டி தான் இந்த ஜெட்டி.
திருகோணமலை உட்துறைமுக வீதியை அண்டிய கரையோர பிரதேசத்தில் துறைமுக அதிகார சபைக்குட்பட்ட நிலப்பரப்பில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி என்ற போர்வையில் சட்டவிரோதமான முறையில் நிரந்தர கட்டிடங்கள் அமைக்கப்படுவதை முற்றாக அனுமதிக்க முடியாது என அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார்.
ஆகவே இந்த பிரதேசமானது குறிப்பாக திருகோணமலையின் சுற்றுலாத்துறைக்காகவும், அது போன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எமது திருகோணமலையின் துறைமுகம் சம்பந்தப்பட்ட அபிவிருத்தி சார்பான மிகவும் முக்கியமான ஒரு பிரதேசமாக விளங்குகிறது. இந்த குறித்த பிரதேசமானது ஜெட்டியானது இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமானது.
தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில்.
ஆகவே இலங்கை துறைமுக அதிகார சபை தற்போதைய வேளையிலே கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை சம்பந்தப்பட்ட அந்த பிரிவிற்கு, டூரிசம் பியூரோ என்கின்ற அந்த சுற்றுலாத்துறை சம்பந்தப்பட்ட பிரிவிற்கு ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ஒரு ஒரு நீண்ட நாள் ஒரு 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 ஒப்பந்த அடிப்படையில் இந்த பிரதேசத்தை இந்த இந்த குறித்த ஜெட்டியை வழங்கி இருப்பதாக நமக்கு அறிய கிடைக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் சில விடயங்களை இங்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஒன்று, எமது மாவட்டத்தில் பல்வேறு தரப்பட்ட மீனவர்களாக இருக்கலாம், அப்பாவி தாய் தந்தையர் சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், கடல் கடற்கரை எல்லைக்குள் தமக்கு தேவையான வீடுகளாக இருக்கலாம், அல்லது வீடுகளின் ஒரு பகுதியாக இருக்கலாம், அல்லது தமக்கு தேவையான மீன் வாடிகளாக இருக்கலாம். இவ்வாறான பல்வேறு தரப்பட்ட விடயங்களை தற்காலிக அடிப்படையில் கூட அவர்கள் அந்த கட்டுமானங்களை மேற்கொண்ட வேளையில் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. பல உத்தியோகத்தர்கள் எந்தவித அனுதாபமும் இல்லாமல் அந்த ஏழை மக்களுக்கு எதிராக அவர்கள் இந்த சட்டத்தினை சரியான வகையில் அமுல்படுத்தியிருந்தார். ஆனால் இந்த வேளையிலே இந்த குறித்த ஜெட்டியை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மேலே எந்த விதமான அனுமதிகளும் பெறாமல் ஒரு கட்டுமானம், அது என்ன கட்டுமானம் என்று கூட திருகோணமலை மக்களுக்கு தெரியவில்லை, ஒரு கட்டுமானம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை அந்த பிரிவினரிடம் நாங்கள் கேட்ட பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு வேறு நிறுவனம், ஒரு வெளி நிறுவனம் ஒன்று வந்து இதனை குத்தகைக்கு எடுத்திருக்கின்றார்கள் என்றும், இது தொடர்பான அனுமதிகள் இன்னும் சரியான வகையில் பெறப்படவில்லை என்றும் கூறுகின்றார்கள். ஒன்று, இது தொடர்பாக துறைமுக அதிகார சபையிடம் கேட்கும் பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், தற்காலிகமாக இதனை பாவிப்பதற்கு தான் நாங்கள் அனுமதி வழங்கியிருந்தோம் என்று சொன்னால், ஆனால் இங்கு பார்க்கும் பொழுது இங்கு நிரந்தர கட்டுமானங்கள் எந்த விதமான சுற்றுச்சூழல் சட்ட திட்டங்களுக்கும் அமைவு இல்லாமல் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இதனை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இங்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கழிவை அகற்றுவதற்காக ஒரு பெரிய ஒரு குழி வெட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கான அப்ரூவ்ட் பிளான், இதற்கான அனுமதிக்கப்பட்ட வரைபடம் இங்கு, இதற்கான பட்ஜெட், ஒரு எந்தவித அனுமதியும் பெறாமல் இவ்வாறான மோசடிகார நபர்களுக்கான இந்த விடயங்களை இவ்வாறு மோசடி மூலமாக பெறப்பட்ட இந்த விடயங்களை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது.